சென்னை நந்தனத்தில் நடைபெறும் நாற்பத்தி ஒன்பதாவது புத்தக கண்காட்சியில் மாற்றுத்திறனாளிகளின் படைப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன உள்ளன இதுகுறித்து எமது செய்தியாளர் ஸ்ரீசந்தோஸ் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்பொழுது பார்க்கலாம் சென்னை நந்தனத்தில் உள்ள ஒயம்சிஏ மைதானத்தில் அமைக்கப்பட்டுள்ள நாற்பத்தி ஒன்பதாவது புத்தக கண்காட்சி வாசிப்பாளர்களை மட்டுமல்லாமல் பார்வையாளர்கள் மற்றும் அனைத்து தரப்பு மக்களையுமே ஒன்றிணைத்து ஈர்க்கப்பட்டு வருகிறது இந்த நிலையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட அரங்குகள் இங்கு அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தற்போது நாம் பார்த்து வரக்கூடியது ஆறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது அரங்கமாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய வித்யா அறக்கட்டளையின் மூலமாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளின் படைப்புகளை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் புத்தக மற்றும் பதிப்பகங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன காட்சிகளுக்காகவும் வைக்கப்பட்டிருக்கின்றன தற்போது நாம் காட்சியின் வாயிலாக பார்த்தோம் என்றாலே தெரியும் இந்த அரங்கத்தின் உள்ளாகவே மாற்றுத்திறனாளிகளினுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய வகையிலும் அதே எந்த ஒரு சாதிப்பிற்கும் எதுவும் தடையில்லை என்ற சாத்தியக்கூறை நிரூபணமாக்கக்கூடிய வகையில்தான் இந்த புத்தகங்களினுடைய பதிப்பகங்கள் விற்பனைக்காக வைக்கப்பட்டிருக்கிறது இங்கே எந்தை மற்றும் இருள் என்பது குறைந்த ஒளியே நிசப்த விலைகள் அதே போல முப்பாலில் முப்பால் என்ற திருக்குறளின் திருவள்ளுவரின் பெருமையை உணர்த்தக்கூடிய வகையிலும் பல்வேறு படைப்புகள் மாற்றுத்திறனாளினுடைய படைப்புகள் என்பது இந்த சமூகத்தில் நாங்களும் யாருக்கும் குறைவ குறைவானவர்கள் அல்ல என்பதை உணர்த்தக்கூடிய வகையில்தான் இந்த அரங்கம் என்பதும் முழுமையாக நிரம்பப்பட்டிருக்கிறது தற்போது பார்வையாளர்கள் பார்க்கக்கூடியவர்கள் இந்த புத்தகத்தை வாசிப்பாளர்களுடைய ஆர்வத்தை பற்றியும் இதில் இந்த அரங்கில் இருக்கக்கூடியதை பற்றியும் கேட்போம் வணக்கம் நீங்கள் நீங்கள் எங்கேருந்து வரீங்க வணக்கம் நான் என் பேர் கார்த்திக் ராஜா ஆய்வு மாணவர் மதுரையிலேருந்து வர்றேன் தொடர்ந்து இரண்டாவது நாளாக இந்த அரங்கில் நான் பா பார்வையிட வந்திருக்கிறேன் உதவியாளர் உதவியோடு அதாவது இந்த அரங்கு வந்து கர சீரிய அரவணைப்பில் வந்து அமைக்கப்பட்டிருக்கு அதாவது நாப் இருபதுக்கும் மேற்பட்ட படைப்பா பார்வையற்ற படைப்பாளிகளின் நாற்பதுக்கும் மேற்பட்ட படைப்புகள் வந்து இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு ஒவ்வொரு படைப்புமே வந்து பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுடைய திறமைகளை வந்து வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஒரு தகவலாக அமைந்திருக்கு அது அதனோடு மட்டுமல்லாது பார்வையற்றோர் வந்து எளிதாக அணுகி வாசிக்கக்கூடிய அளவிலான பிரெயில் புத்தகங்களும் மேலும் பிரெயில் வடிவ பிரெயில் வடிவிலும் வடிவங்கள் வழியாக வந்து தகவல் நடத்தக்கூடிய புத்தகங்களும் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு தங்களை தங்களை போன்ற பார்வைய பார்வையற்றவர்களினுடைய அந்த உழைப்பு மற்றும் திறமை வந்து காட்சிப்படுத்தப்பட்டு இருக்கு குறிப்பாக அவளுடைய பதிப்பகங்கள் வெளியிடப்பட்டிருக்கு இதை பார்க்கும்போது உங்களுக்கு எந்த அளவு மகிழ்ச்சியாக இருக்குது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது ஏன்னா எங்களுடைய எங்கள் பார்வை மாற்றத்தினாலியுடைய எழுத்துக்கள் எப்படின்னா ஒரு காகிதத்திற்குள் வந்து முடங்கி ஒரு பெட்டிக்குள்ளே இருக்கும் அது இந்த நாளில் இந்த மாதிரி பதிமூணு நாள் வந்து எல்லா எல்லா மனிதர்களை போன்ற புத்தகம் எல்லா மனிதர்களுடைய புத்தகங்களும் காட்சிக்கு வைக்கப்பட்டது இல்லை வைக்கப்பட்டிருக்கிறது போல எங்களுடைய புத்தகங்களும் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது வந்து பெரும் எப்படி சொல்கிறது பெரும் மகிழ்ச்சியாக இருக்குது வணக்கம் உங்களுடைய படைப்பு இந்த புத்தக கண்காட்சியினுடைய அரங்குக்குள்ளே அரங்கேறி இருப்பது அளவு மகிழ்ச்சியாக இருக்குது வணக்கம் என்னுடைய பேர் மு ரமேஷ் இந்த புத்தக காட்சியில் நாங்கள் புத்தகத்தை பார்வைக்க வைக்கிறது இது ரெண்டாவது ஆண்டு இது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது ஏன்னா நாம் எழுதுறதே வந்து வாசகர்களுக்கு போய் சேரணுங்கிறதுக்காக தான் அது எங்களுக்கெல்லாம் நாங்களாம் எழுதுறது வந்து அவ்வளோ சீக்கிரமாக போய்ட்டு பொது வாசகர்களை அடையிறதுங்கிறது ரீச் பண்ணுறதுங்க ரொம்ப ரொம்ப கஷ்டம் இந்த சூழ்நிலையில் இந்த அரங்கமானது எங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பை கொடுத்துருக்கு போன்று திறமை இருக்கக்கூடிய உங்களை ஊக்கப்படுத்தக்கூடிய வகையாக அமைந்திருக்கக்கூடிய கண்காட்சிகளில் போன்று பார்வையாளர்களையும் அதே போல் வாசிப்பாளர்களையும் மகிழ வைப்பது இந்தளவு உணர்ச்சி உங்களுக்கு பொங்குற இருக்குது இது உள்ளபடியே ரொம்ப பெரிய மகிழ்ச்சி தான் நம்ம வந்து எழுதி அது இல்லாமல் நாங்கள் வந்து எழுத வர்றதுன்றது அது பொதுவாக அங்கீகாரமே இருக்காது முதல்ல பதிப்பாளர் வந்து நிராகரிப்பாங்க அதுக்கப்புறம் வந்து அதை நம்ம வந்து சரியான முறையில் தட்டச்சு செய்து அதை பிழை திருத்தி அதே பிறகு ஒவ்வொரு படியம் புத்தக ஒரு புத்தகத்தை உருவாக்குவதற்கு பல படிநிலைகள் இருக்குது முதல்ல தேடி வாசிக்கிறது புத்தகங்களை தேடி வாசித்து அதில் உருவாகிற கருத்துக்களை நம்ம ஒரு புத்தகமாக ஆக்குறது அதில் நம்மளே வந்து தட்டச்சு செய்கிறது அதில் ஏற்படுகிற பிழைகளை நீக்கிறதுக்கு காட்டுறதுக்கு ஆள் ஆழ்தேடணும் பிறகு புத்தகமாக பிறகு அதை பதிப்பிக்கிறதுக்கு ஆழ்தேடணும் அப்புறம் பதிப்பித்த பிறகு அதை விற்பனை என்பது விற்பனை என்பது அது பணத்தை முதலும் படுத்தியல புத்தகம் நாலு பேருக்கு சென்று சேரணுமே நம்முடைய கருத்துக்கள் நாலு பேருக்கு சென்று சேரணுமே நோக்கத்துக்கு நோக்கத்துக்காக தான் புத்தகம் எழுதுகிறோம் ஆனால் அதற்கான வாய்ப்பு வந்து பெரிய அளவுக்கு இன்னும் உருவாகலை மாற்றுத்திறனாளிகளுக்கென்று ஒரு தனியாக ஒரு ஃபோரம்லாம் எதுவும் கிடையாது இந்த புத்தகத்தை கொண்டு போய் சேர்க்குறதுக்கான ஃபோரம்லாம் இது வரைக்கும் எதுவும் கிடையாது இந்த அரங்கை ஒதுக்கி கொடுத்தது என்பது எங்களுக்கு உண்மையிலே பெரிய மகிழ்ச்சி ஏன்னா எங்களுடைய கவிதைகள் எங்களுடைய வழிகள் எங்களுடைய வேதனைகள் எங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலைகள் நாங்கள் எதிர்கொள்கிற சவால்கள் எங்களுடைய மகிழ்ச்சிகள் இப்படி எல்லாமே வந்து நாங்கள் புத்தகத்தில் கவிதையாகவும் கதைகளாகவும் ஆய்வுகளாகவும் கட்டுரைகளாகவும் நாங்கள் மதிப்புரைகளாகவும் நாங்கள் தர்றோம் இந்த மாதிரியான புத்தகங்களை வந்து கொண்டு போய் பொது வாசகர்களை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக தான் நாங்கள் செய்கிறோம் அந்த அளவில் இந்த வாய்ப்பு என்பது மிக முக்கியமான வாய்ப்பு இந்த சூழ்நிலை இந்த நேர்காணலை இந்த அரங்கத்தை வந்து நீங்க படம் எடுக்கிறதுக்காக உங்களுக்கும் நாங்க வந்து நன்றியை சொல்லிக்கிறோம் பார்வையற்றவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான வேற என்ன சிவ அம்சங்கள்ல நீங்க காட்சிப்படுத்திருக்கீங்க வணக்கம் நான் கார்த்திக் முனைவர் பட்ட ஆய்வாளராக இருக்கிறேன் இந்த அரங்கில் இப்பொழுது பணியாளராக பயன்படுத்திகிட்டு இருக்கேன் குறிப்பாக இந்த அரங்கு கருணவித்யா அறக்கட்டளை சார்பில் பொப்பாசி ஒருங்கிணைப்பில் இந்த நாற்பத்தி ஒன்பதாவது சென்னை புத்தக கண்காட்சியில் அமைக்கப்பட்டிருக்க இந்த அரங்கில் பார்வை மாற்றுத்திறனாளிகள் எழுத்தாளர்களுடைய படைப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு முதல் முறையாக அதன் பிறகு பார்வை மாற்றுத்திறனாளிகள் எப்படி படிக்கிறார்கள் அவர்களுக்கு எது மாதிரியான தவீன தொழில்நுட்பங்கள் வந்திருக்கிறது என்பதை பற்றி இங்கு காட்சிப்படுத்தப்படுகிறது குறிப்பாக டேப்டேல் மெத்தட் எனப்படக்கூடிய கணிதம் மற்றும் அறிவியலை படிக்கக்கூடிய வரைபடங்கள் நமக்கு மிக தெளிவாக எடுத்துரைக்கப்படுகிறது இங்கு பத்திற்கும் மேற்பட்ட டேப்டேல் புத்தகங்களும் பிரெயில் புத்தகங்களும் காட்சிக்காக வைக்கப்பட்டுள்ளது பார்வையற்ற எழுத்தாளர்களுடைய படைப்புகள் நாற்பதற்கும் மேற்பட்ட தலைப்புகளில் இங்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது இதற்கு இருபதற்கும் மேற்பட்ட எழுத்தாளர்களின் பெயர்கள் புகைப்படத்தோடு இங்கு ஆவணப்படுத்த கொண்டிருக்கிறது பல எழுத்தாளர்கள் இங்கு அடையாளம் காணப்பட்டு கொண்டே அடையாளப்பான காணப்படாமலே இருக்கின்றார்கள் அவர்களை இங்கு அடையாளப்படுத்துவதே இதன் முதன்மையன் நோக்கமாக கருதப்படுகிறது முதன்மையாக பதிப்பாளர்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது ஒரே ஒன்றுதான் உங்களின் புத்தகங்களை மின் புத்தகங்களாக வாசிக்க கொடுத்தால் என்ற நாளிலேயே அந்த புத்தகத்தை ஒரு பார்வை மாற்றத்திறனாளி படிக்க முடியும் என்பதை இந்த அரங்கின் வாயிலாக பதிப்பாளர்களுக்கும் தெரிவித்துக் கொண்டே இருக்கிறோம் பார்வை குறைபாடு மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய வகையிலும் அதே போல் வாசிப்பாளர்கள் அதிகளவு கூடுதல் கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையிலும் அமைந்திருக்கக்கூடிய அரங்கத்தின் ஒரு பகுதியாக வாசிப்புக்கள் மற்றும் பதிப்பகங்கள் மட்டுமல்லாமல் நலர்ந்து வரக்கூடிய நவீன உலகத்தில் இந்த மென்பொருளின் மூலமாக சாதிக்கக்கூடியதையும் இங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன இதை பற்றி விசாரிப்பதற்காகவும் ஒருவர் இருக்கிறார் அவரிடமே கேட்கலாம் இது எப்படி வந்து நம்ம மாற்றுத்திறனாளிகள்கிட்ட கொண்டு சேர்க்குறோம் இது எப்படி அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் சார் வணக்கம் சார் என் பேர் ஆனந்த்ராஜ் நான் கர்ண ஃபவுண்டேஷனில் ஒரு பணியாளராக இருக்கேன் நாங்கள் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டரை வச்சு எப்படி டீச் பண்ணுறோம் ஃபஸ்ட்டு நாங்கள் அதை எப்படின்னு செஞ்சு காமிக்கிறேன் ஒரு ஸ்க்ரீன் ரீடர் சாஃப்ட்வேர் திரை வாசிப்பான்னு சொல்லுவோம் அது என்விடிஏ ஃப்ரீ சோர்ஸ் தான் அதை வந்து நம்ம இதில் இன்ஸ்டால் பண்ணிட்டால் போதும் பார்வையுள்ளவர் எப்படி யூஸ் பண்ணுறாங்களோ அதே மாதிரி நம்ம கீபோர்டு மூலியமாக மவுஸ் இல்லாமல் கீபோர்டு மூலியமாக அனைத்துமே யூஸ் பண்ண முடியும் நான் உதாரணத்துக்கு ஒரு வேர்டு ஓப்பன் பண்ணுறேன் இப்போது நம்ம என்ன பண்ணுறோமோ அது எல்லாமே வந்து இது பின்னாடி பேசிக்கிட்டே இருக்கும் நம்ம ஸ்பீடு நம்ம அதை நல்லா கற்றுக்கிட்டோம் அப்படின்னா ஸ்பீடாக பண்ணிடலாம் எல்லாத்தையுமே இப்போ நான் டைப் பண்ணியிருக்கேன் இப்போ நான் என்ன டைப் பண்ணியிருக்கேன்றத நான் ரீட் பண்ண முடியும் அதே மாதிரி எல்லா வகையிலையும் ரீட் பண்ண முடியும் நான் வேர்ட் பர்வையா அப்புறம் ஒரு ஒரு லெட்டராக யூஸ் பண்ண முடியும் இந்த மாதிரி நம்ம விஷுவல் என்பட் ஜாப் சீக்கர்ஸுக்கும் குழந்தைங்களுக்கும் காலேஜ் கோயர்ஸ்க்கும் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம் இப்போ இந்த அரங்கத்துக்கு வந்து எல்லாமே அவேர்னஸ்க்காக பண்ணியிருக்கோம் இப்போ பார்வையற்ற ரைட்டர்ஸை இப்போ இந்த வருஷம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் மாற்றுத்திறனாளிகளின் திறமையை வெளிப்படுத்தும் நோக்கில் இந்த அரங்கில் இருக்கக்கூடிய பதிப்பகங்களான புத்தகங்களும் அதே போல மென்பொருளிலும் சாதிக்க அடியெடுத்து வைக்கக்கூடிய காட்சி என்பதையும் தொடர்ச்சியாக பார்த்தோம் தமிழ் ஜனம் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் தாமவுடன் செய்தியாளர் ஸ்ரீ சந்தோஷ்